பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்ப தமிழக பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் இந்நேரம் வந்து ஒரு பெரிய பரபரப்பா உங்களை போன்ற தலைவர்கள், இந்துத்துவா தலைவர்கள், என் குறிப்பிட்ட மக்கள் கூட சொல்லலாம், கைது செய்யப்பட்டிருந்தாங்க. எதுக்குன்னா thiruparankundram அறப்போராட்டத்துக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவங்கெல்லாம் கைது செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுல நீங்க போன்ற அமைப்புகள் வந்து கோர்ட்ல போய் வெற்றிகரமா வழக்கு தொடுத்து மீண்டும் அனுமதி பெற்று பழங்கானத்துல நீங்க அந்த அறப்போராட்டத்தை நிறைவு செஞ்சிருக்கீங்க. அது முதல்ல அந்த கைது, அதுக்கு முன்னாடி கோர்ட்ல என்ன மாதிரியான வாதங்கள் நடைபெற்றது?
அதாவது எல்லாருக்கும் உரிமை இருக்கு ஒரு போராட்டம் பண்றதுக்கு. அது எந்த மதமா இருந்தாலும் அவங்க சொல்ல வர்ற கருத்தை சொல்றதுக்கான உரிமை நம்ம நாட்டுல இருக்கு. அது இந்துக்களா இருக்கலாம், இஸ்லாமியர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம். அப்போ அந்த வகையில வந்து இப்ப நம்ம ஒரு போராட்டத்துல இந்த கறி சமையலை கொண்டு போய் நம்ம thiruparankundram நம்ம புனிதமா கருதுகிற நம்மளுடைய கடவுளுக்கு பாத்தியப்பட்ட ஒரு மலையில போய் அவங்க பண்றேன்னு சொல்றத பண்ணக்கூடாதுன்னு நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லல, அவங்க இல்ல நான் வலுக்கட்டாயமா பண்ணுவேன், அதுக்கு 2 எம்பி ஒரு எம்எல்ஏ இப்ப எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து போய் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கல, இதை நம்ம ஒரு போராட்டம் பண்ணி இதை மக்களுக்கு முதல் இது யாருக்கு எது சொந்தம், இது நம்மளோட உரிமைகள் போற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டம். இது நம்ம வந்து என்ன ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்கிறதுக்கான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை ஏன் இந்த அரசு பார்த்து இவ்வளவு பயப்படணும், அதான் எனக்கு புரியல. இந்த போராட்டத்துக்கு நீங்க பர்மிஷன், நீங்க தான் யூஸ்வலா எந்த போராட்டத்துக்குமே பர்மிஷன் கொடுக்கறது இல்லையே. எந்த போராட்டம் நம்ம போனாலும் நமக்கு பர்மிஷன் கொடுக்கறது இல்ல. இதே நீங்க வேற எந்த சென்னையில ஒரு போராட்டம் நடந்தும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா திமுக வந்து அமைதி பேரணி நடத்தும், அது நடத்தும், இது நடத்தும், எதுக்கு வேணாலும் பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்ப இந்த போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல. அது மட்டும் இல்ல, அப்படி இருந்தாலும் நம்ம வந்துருவோம். ஏன்னா அவங்களுக்கு இந்த சென்னிமலை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அங்க வந்து 17,000 பக்தர்கள் எப்படி குனிஞ்சாங்க. ஏன்னா கட்சிக்காரர்களை நீங்க கைது பண்ணீங்கன்னா போராட்டத்தை ஆஃப் பண்ணிடலாம், அவன் இயங்காம போயிருவாங்க, பயந்துருவாங்கன்னு. ஆனா நீங்க பொதுமக்களையும் பக்தர்களையும் நீங்க அப்படி பண்ண முடியாது. அவங்க பாட்டு வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி பயந்துதான் 144 தடை உத்தரவு. இந்த 144 தடை உத்தரவு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தேவையா? அந்த போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு தேவையா? இவ்வளவு பெரிய ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மாதிரி அதை எடுத்துட்டு வரணுங்கிறதுக்கு காரணம் என்ன? அதுல வேற நேற்று நம்ம பாத்தீங்கன்னா 144 இவங்க சொன்னது மதுரையில 144ன்னு சொன்னாங்க. ஆனா தமிழகம் முழுவதும் 144. நம்ம எங்கேயுமே எங்கேயும் மூவ் பண்ண முடியாது. அத்தனை பேரும் சிறை காவல், நம்ம வர்ற வண்டி வாகனங்களை பிடிக்கிறது. இன்ஃபேக்ட் நம்ம வந்தது வெரி ஃபியூ சொந்த உபயோகத்துக்கு இருக்க வாகனங்கள்ல வந்தோம்.
போற வரவனெல்லாம் நிறுத்துறது, எவன் காவி ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அவனை அங்கங்க உட்கார வைக்கிறது, நிஜமாவே வேண்டிக்கிட்டு கோவிலுக்கு வர்ற பக்தர்களை அத்தனை கோவில்களுக்கும், இதுக்கு மட்டும் இல்ல, ஆதிபராசக்தி கோயிலுக்கு போறவனா அங்க நிறுத்தி வைக்கிறாங்க. பழனிக்கு தைப்பூசம் ஆரம்பிச்சிருச்சு, அங்க போற பக்தர்களை நிறுத்துறாங்க. தமிழகத்துல எந்த ரோட்ல எங்க பக்தர்கள் யாரை பார்த்தாலும் அங்கங்க புடிச்சு புடிச்சு வைக்கிறது. எல்லாரும் அவங்களுக்கு ஒரு பயம், இவங்க எல்லாருமே சேர்ந்து thiruparankundram போராட்டத்துக்கு தான் போறாங்கன்னு அவங்களா ஒரு அசம்ஷன். மதுரையில எந்த சாலையிலையும் வந்து நீங்க போக முடியாது, எல்லா பக்கமும் பேரிகேட் போட்டு அங்கங்க போலீஸ், அங்கங்க போலீஸ். நீங்க வந்து இந்த கோவிட் டயத்துல பாத்திருப்பீங்க, லாக்டவுனு எல்லாம் பண்ணப்போ எப்படி இருந்ததோ அதோட ஒஸ்டா ஒரு சுச்சுவேஷன் மதுரையில. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வெளியில வர முடியாது, பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள போக முடியாது, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வர முடியாது, ரயில்வே ஸ்டேஷன் உள்ள போக முடியாது, ஏர்போர்ட் எல்லா பக்கமும். அப்படி இருந்தும் நேற்று அவ்வளவு பேர் இருந்தாங்க, எல்லாரும் ரோட்ல இறங்குனாங்க. இவங்களுக்கு இவ்வளவு பயம் இருக்கிறதுனால தானே 144 போடுறது. 144 எல்லா ஊர்லயும் அப்ளிகபிள் ஆச்சு. அப்புறம் அங்க போய் நம்ம இதை கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம கோர்ட்ல போய் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க, தடை உத்தரவை விலக்கி கொடுங்கன்னு அதுல கரெக்டா கேட்டாங்க. ஜட்ஜு கேட்கறது வந்து நீங்க ஒரு போராட்டத்தை மறுப்பது தவறுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது அவங்க ஒண்ணு சுட்டி காட்டியிருக்காங்க, இந்த விஷயத்த நீங்க என்ன பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அந்த கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா வந்து இவங்களுக்கு ஒரு பயம்தான், இதை எப்படியாவது அரசியல் ஆக்கணும், அந்த ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்கு இதை எப்படி நம்ம உபயோகப்படுத்தணும், இஸ்லாமியர்களுக்கு நம்ம கூட, அதாவது இந்த அரசு கண்டும் காணாமல் இருந்துதான் இந்த விஷயத்த இவ்வளவு பூதாகரமா ஆக்குனது. நான் சொல்லுவேன், இது வந்து பெரிய வாய்ப்பா தான் நம்ம பாக்குறோம். பிஜேபியில வந்து எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பா நாங்க இதை பாக்குறோம் அரசியலா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு ஒரு அவேர்னஸ் நீங்க கொடுக்க முடியாதுல்ல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே thiruparankundram இஷ்யூவை கவர் பண்ணல எதுலையுமே. ஆனா பொதுமக்களுக்கு எப்படி தெரிஞ்சது? மதுரையில 144 தடை உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் தான் மதுரை மக்களுக்கே தெரிஞ்சது, திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு ஏதோ பெரிய விஷயம் நடக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு பாத்தீங்கன்னா இந்த 144ங்கிற ஒரு விஷயத்தை இவங்க டிவியில திருப்பி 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 போட்டு யாரும் மதுரைக்கு வரக்கூடாதுன்னு தான் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வே வந்தது. என்னத்துக்கு 144, எதுக்கு கோயிலுக்கு போகக்கூடாது, என்ன போராட்டம் நடக்குது, தேடுதல் ஜாஸ்தியாச்சு. இதை பத்தி தெரிஞ்சுக்க நிறைய பேர் ஆர்வம் காட்டினாங்க. அத்தனை பேருக்கு இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா தான் நாங்க இதை பாக்குறோம்.
ஆனா கோர்ட் தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இது ஒரு மத மோதல் பிரச்சனையா உருவாக்க பாக்குறாங்க, எப்படி அயோத்தியா அதெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி இதை வந்து இப்ப இங்க இருக்கிற இயக்கங்கள் வந்து இதை உருவாக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டதா இருக்கு.
ஆமா, அதாவது அவங்க போய் என்ன அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மீண்டும் பாபர் மசூதி மாதிரி இங்க ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க, இதனால மத மோதல் வரும், இதெல்லாம் அவங்களோட அசம்ஷன். இப்படிலாம் அவங்க கனவு காண்றாங்க, இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ. ஒரு அமைதியா கோவிலுக்கு முன்னால இருந்து திருப்பரங்குன்றத்துல நடத்துற போராட்டத்துக்கும் நம்ம போய் சொல்லலையே பாபர் மசூதியை அகற்றுவோம்னு சொல்ல, அது என்ன பாபர் மசூதி மாதிரி இங்க போய் மேல இருக்க தர்காவை அகற்றுவோம்னு நம்ம சொல்ல, அதை போய் கேப்சர் பண்ண போறோம்னு நம்ம சொல்லல.
மலை மேல நாங்க ஏறி போராட்டம் பண்ண போறோம்னு நம்ம சொல்லல. நம்ம ஒண்ணுமே பண்ணலையே. இவங்க தானே வந்து பிரியாணியை கொண்டு போய் ஒரு எம்பியே வந்து விவரம் கெட்டு போய் பிரியாணியை அங்க வச்சு சாப்பிட்டாரு. மேல ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு இங்க இருந்து எல்லாரும் போனாங்க, கோழியை தூக்கிட்டு போனாங்க. இவங்க பண்ற மாதிரி நம்ம எதுவுமே பண்ணலையே. அங்க காசி விஸ்வநாதர் இருக்க ஒரு மலை, காசி விஸ்வநாதருக்கு அந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட அந்த மலை, அந்த மலையில இவங்க ஒரு அட்டகாசம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அங்க போய் ஒரு அத்துமீறல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த கொஸ்டினே வந்து யாரோடது இது முதல்ல, யார் இதுல ரெண்டாவது வந்தாங்க, அவங்க ரெண்டாவது வந்தவங்க உரிமையோட வந்தாங்களா, அத்துமீறலா வந்தாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இது நம்ம என்ன சொல்றோம், இத்தனை வருஷங்களா இல்லையா, 1931க்கு அப்புறம் இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அரசாங்கம் சரியா அதை கவனிச்சாங்க. இப்போ வந்து வேணும்னே அரசாங்கம் கண்டும் காணாம அவங்கள தூண்டி விடுறதே நான் சொல்லுவேன் அரசாங்கம் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே கண்ட்ரோல் பண்ணலாம் அரசு. ஏன் இது இத்தனை வருஷமா நடக்காது, ஏன் திடீர்னு நேத்து நடக்குது? ஏன் இத்தனை வருஷம் போகாத ஒரு எம்பி ஏன் நேத்து போய் நான் ஆடு கோழி அங்க சமைப்பேன்னு சொல்றாரு? ஏன் அங்க போய் பிரியாணி சாப்பிடுவேன்னு சொல்றாரு ஒரு எம்எல்ஏ போய்? இப்படி அடுத்தடுத்து வர்ற சந்தேகங்கள்லாம் அரசு இதுக்கு முழுமையா ஆதரவு கொடுத்து இதை நடத்துங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொன்ன மாதிரி தான் தெரியுது.
இல்ல இல்ல பின்னணியில அவங்க அரசு இருக்காங்கிறீங்களா?
அதனாலதான்
இந்த போராட்ட பின்னணியில அரசு இருக்காங்கிறீங்களா?
ஆமா கண்டிப்பா. ஏன்னா இல்லைன்னா கோர்ட்ல சொல்ல மாட்டாங்கல்ல, இதை இன்னும் நீங்க பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாம்னு. 144 தடை உத்தரவு போட்டு இதை நடத்துற மாதிரியான ஒரு விஷயம் இங்க கிடையாது. நீங்க ரெண்டு மதங்களுக்கும் சுமூகமா இதை எப்படி பேசி எப்படி இதை தீர்க்கணும், இதை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருக்க கவர்மெண்ட் சும்மா அவனை போய் தூண்டி விட்டு அவங்க நீங்க இதை எடுத்துட்டு போங்க அதை எடுத்துட்டு போங்க நாங்க பாத்துங்கன்னு சொல்றது, நம்மளை வந்து ஒரு போராட்டத்துல கொண்டு போய் கம்பல் பண்ணி போராட்டத்துல தள்ளுறது, நம்ம போய் அதை அறவழி போராட்டமா அங்க போய் மக்களுக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறப்போ அதை தடை பண்றது, இப்படி அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அவங்களுக்கு சாதகமா இருக்காங்க, இந்து விரோதமா நடந்துக்கிறாங்கிறது தான் புரியுதே ஒழிய இதுல உங்களுக்கு வேற என்ன புரியுது?
நேற்று என்ன மாதிரியான இது நடக்கப்பட்டது? கைது நடவடிக்கைகள் நம்ம பார்க்கிறோம். பட் என்ன மாதிரியான சட்ட மீறல்கள் வந்து இங்க தமிழக காவல்துறையால் உங்க இந்து போன்ற தலைவர்கள்லாம் நடத்தப்பட்டது?
அதாவது இது ஒரு கட்சி ப்ரோக்ராம் மாதிரியோ ஒரு அமைப்பு சார்ந்த ப்ரோக்ராம் மாதிரியோலாம் பெருசா யாரும் எந்த ஏற்பாடும்லாம் பண்ணலங்க. நம்ம எல்லாருக்குமான தகவலை கொடுத்தோம், அவ்வளவுதான். தகவல் எல்லாருக்கும் போய் சேர்ந்தது, இன்ஃபர்மேஷன் கரெக்டா எல்லாருக்கும் போய் கிடைச்சது. அதுல அவங்களே சுய முயற்சியில அவங்களே ஒரு எழுச்சியால, நீங்க எங்கேயாவது வண்டி வாகனங்களை பாத்தீங்களா ஆர்கனைஸ் பண்ணி அதுல கொடி கட்டி வண்டி அங்க நீங்க வர்றதை பாத்தீங்களா? கிடையாது. நம்ம எதுவுமே பண்ணல. அவங்கவுங்களாவே ட்ரெயின்லயும் பஸ்லயும் அங்கங்கிருந்து வராங்க. எங்க 10 பேர் கூடுறாங்களோ அங்கங்க போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி யார் இந்த ஏற்பாடெல்லாம் செய்வாங்கன்னு அவங்களா நினைச்சு அவங்களெல்லாம் வீட்டு காவல்ல வைக்கிறது. அப்புறம் அங்கங்க இருக்க மக்களை கொண்டு போய் இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இப்படி முத நாளே வந்து மதுரையில தங்கினவங்க எல்லாரையும் கோயில்கிட்ட போயில கூட்டமா அரெஸ்ட் பண்ணி ஒரு 20 பேர் 30 பேர்னு மொத்த மொத்தமா அரெஸ்ட் பண்ணி அவங்கள பக்கத்துல இருக்க எங்கேயும் கொண்டு போய் மண்டபத்திலயும் எங்கேயோ வைக்கல, கொண்டு போய் விருதுநகர்ல ஒரு மண்டபம், கொண்டு போய் நீங்க சிவகங்கை மாவட்டத்துல ஒரு இடத்துல ஒரு மண்டபம், இன்னொன்னு திண்டுக்கல் மாவட்டத்துல போய் ஒரு மண்டபத்துல, ஏன் 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்? இப்ப நேத்து வந்த கூட்டம் வந்து நான் சொல்றேன் ஒன்லி 30% தான் கூட்டம் வந்திருக்கு நேத்து. இன்னும் 70% கூட்டம் வந்து அவங்க அங்கேருந்து இவங்க எங்க இவங்களை கொண்டு போய் அடைத்து வைத்தார்களோ அங்கேருந்து அவங்க வர முடியல அந்த 1 ஹவர்ல. ஏன்னா கோர்ட்டு கொடுத்துருக்க டைம் வந்து அவங்க முன்னால கேட்டாங்க 4 to 5ன்னு, நம்ம தான் 5 to 6ன்னு கேட்டு இவங்க வாங்கினாங்க. அந்த 5 to 6க்குள்ள கூட அந்த 1 ஹவர்ல யாரையும் ரீச் பண்ண முடியிற இடத்துல அவங்க கொண்டு போய் வைக்கலன்னு சொல்ல வர்றேன். அப்ப இவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கும் தெரியும் இதுக்கு வந்து கோர்ட் நம்மளை நல்லா கண்டிக்க போறாங்க, இதுக்கு பர்மிஷன் கோர்ட் கொடுக்க போறாங்க, எல்லாமே தெரிஞ்சுதான் இவங்க கொண்டு போய் அடைத்து வைத்தவர்களையும் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் தாண்டி தாண்டி கொண்டு போய் அடைச்சு வச்சு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அசௌகரியத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நேத்து பண்ணாங்க. இதுல வேற வந்து அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்ததே தவறுன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நீங்க அவங்க கேக்குறாங்க எங்களுக்கு வந்து அந்த இடத்துல வச்சா பக்தர்களுக்கு பிரச்சனைன்னு. அப்ப நீ பக்தர்களுக்கு பிரச்சனை அங்க ஒரு போராட்டம் பண்ணான்னு சொல்ற ஆளு எப்படி நீ 144 போட்டீங்க? அன்னைக்கு பக்தர்களுக்கு பிரச்சனை வராதா? தை மாசம் ஆரம்பிச்சிருச்சு, பூசத்துக்கு விரதம் இருக்கவங்க ஆரம்பிச்சாங்க, அத்தனை கோயில்களையும் கொடி ஏத்திட்டாங்க. இப்ப வந்து அன்னைக்கு போற பக்தர்களுக்கு அது இடையூறு கிடையாதா? 144 போட்டா அத்தனை கோயில்களும் மதுரையை சுத்தி இருக்கு. ஒன்றாம் படை வீடு thiruparankundram, அப்ப அதுக்கு போக மாட்டாங்களா? அப்ப அது பக்தர்களுக்கு இடையூறா தெரியல, இந்த அறப்போராட்டம் நடக்கிறது தான் இடையூறா தெரியும்னு சொல்லி இடத்த மாத்துன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நம்ம அதுக்காக பழங்கானத்துல நடத்தோம் நேற்று அந்த போராட்டத்தை. சோ இவங்க கேட்ட எந்த கேள்விக்கும் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான பதில் கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாமே வந்து ஒரு
ஏன் இப்படி நடவடிக்கை எடுக்காங்க? இதனால என்ன தமிழக அரசுக்கு ஒரு கெட்ட பேர் தானே வருது. அங்க இருக்கிற மக்களா இருக்கட்டும் எல்லாமே வந்து இவனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து தமிழக அரசு மேல ஒரு கோவ உணர்ச்சியில தான் இருக்காங்க. எல்லா நம்ம டிவி இதுலயும் பார்த்துருப்போம். நேற்று ஒரு மணி நேரத்துல இவ்வளவு ஒரு கெடுபிடி போட்டுமே ஒரு பெரிய கும்பல், கட்சியை தாண்டி மக்கள் இல்லைன்னா இவ்வளவு கும்பல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க கட்சி ஆட்களை. அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து அரசுக்கு தெரிய வராதா? அப்படி இருந்தும் ஏன் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க?
இல்ல, அதாவது அவங்க வந்து அவங்க இன்னும் வந்து மைனாரிட்டியோட கூட இருக்கும். அந்த ஓட்டு கன்சாலிடேஷனுங்க, அதை கன்சாலிடேட் பண்றதுக்கு இன்னும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா வந்து நீங்க இந்த எலெக்ஷன் வந்து 26 எலெக்ஷன்ல இந்துக்கள் ஓட்டு கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகுற மாதிரி இருக்கு. அதனால நம்ம வந்து நமக்கு இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் தான் நம்ம கன்சாலிடேட் பண்ணணும்னு நினைச்சு அவங்க அவங்கள அப்பீஸ் பண்ற ஒரு பாலிடிக்ஸ்க்கு அவங்க போறாங்க. அவங்க வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பிரேக் பண்ணலாம், இந்துக்களோட ஓட்டு வாக்கு வங்கியை நம்ம பிரேக் பண்ணலாம், அதை இப்போ ஒன்றும் அதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம்னு சொல்லி அவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம தூண்டுதலை கொடுத்து அவங்களோட கூட நிக்கிறேங்கிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்றது. பேசிக்கலி சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் தான் நமக்கு கூட நிக்குது. நம்ம இந்த அரசாங்கத்த தான் கண்டிப்பா வந்து அடுத்த எலெக்ஷன்லயும் தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு தள்றதுக்காக, அடுத்தடுத்து இந்த மாரி. ஏன்னா நீங்க ஒரு மக்களோட உணர்வுகளோட போய் விளையாடணும்னா, அவங்களோட வழிபாடு, ஆன்மீகம் இதுதான் உணர்வுகளோட போய் பண்ண முடியும். அத பண்றதுக்காக தான் பண்றாங்களே ஒழிய, அவங்களுக்கு தெரியும் இது ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா லீகலா இருக்க டாக்குமெண்ட் அது இது இதுல இருக்க. ஏன்னா HRNC இந்த கோயில நிர்வகிக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப HRNCயோட வேலை என்ன? இந்த கோயில பாதுகாக்கிறது HRNCயோட வேலை. அந்த மலை ஃபுல்லா HRNC கிட்ட இருக்கு. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க? இப்போ உங்களோட வீடு, வீட்டுல ஒரு பிரச்சனைனா நீங்க கேட்பீங்க. இல்ல அந்த வீடு இன்னொருத்தருக்கு பவர் எழுதி கொடுத்துருக்கீங்கன்னா, அந்த பவர் ஓனர் அந்த வீட்டுல என்னன்னு கேட்பாரா மாட்டாரா? அப்ப ஏன் அந்த வேலை HRNC பண்ணல? அப்ப இவங்க தான் HRNC government தான், இவங்க தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட், இவங்க தான் எல்லாம். ஆனா வந்து எதையுமே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு நீங்க சரியா பண்றதையும் பண்ணல, காவல்துறை சைடு சட்டம் ஒழுங்கை சரி பண்ணுங்கிறதையும் நீங்க பண்ணல. அவங்களுக்கு சாதகமா ஏதாவது ஒரு வேலை பண்ணணும், அதனால எதையுமே கண்டுக்காம இருந்துருவோம். அவங்க பாட்டு பண்றதை பண்ணிட்டோம், அவங்கள நம்ம தூண்டி விடுவோம், அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம், அவ்வளவுதான். இதுதான் அவங்க பண்ணாங்க நேத்து. வேற ஒண்ணும் நடக்கல. கடைசியில சட்டப்படி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னு நினைச்சோமோ அதானே சட்டப்படி சரின்றதுக்கு முடிவாயிருக்குல்ல நேத்து. அப்புறம் இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பண்ணணும்?
காணொலியில இறுதியான கேள்வியா, எப்படி சென்னிமலை நீங்க சொல்ற மாதிரியே மக்கள் ஒன்று திரண்டாங்களோ, இப்ப திருப்பரங்குன்றத்திலயும் ஒன்று திரண்டிருக்காங்க. இதுல இருந்தாவது இனிமே இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லாம என்ன சட்டம் சொல்லுதோ அதை வந்து தமிழக அரசு மாற்றிக்குமா, இல்ல இதே போக்கு தான் கடைபிடிக்குமா?
இல்ல, அவங்க எலெக்ஷன் வரையும் இப்படிதான் பண்ணுவாங்க. இன்னும் 2-3 கோயிலு மலையெல்லாம் ரெடியா வச்சிருப்பாங்க. அடுத்தடுத்து எதையாவது ஒண்ணு எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்ப இது மாதிரி பண்ணா மட்டும்தான், ஏன்னா அவங்க ஏதாவது நல்லது பண்ணியிருக்கேன் நான் மக்களுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அங்க ஒண்ணும் விஷயம் கிடையாது. எல்லாமே வந்து அத்தனை மக்களும் வந்து இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பா தான் இருக்காங்க. இந்த அரசாங்கம் மேல ஒரு நல்ல ஒப்பீனியன்ல இல்ல. அதனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஸோ இப்ப என்ன பண்ணுவோம், ஏதாவது இந்த மாதிரி ஒண்ணுக்குமே இல்லாத முன்னால எப்படி தமிழ் தமிழ்னு சொல்லி மொழி உணர்வை தூண்டி பண்ணுவாங்களோ, அதே மாதிரி இப்ப மத உணர்வை தூண்டி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கோயிலோட அவங்க ஏன் அப்ப நீங்க பாத்தீங்கன்னா சென்னிமலையில பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே பேசாம இருந்திருக்கணும்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சென்னிமலையில இருந்து அவங்க கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம பண்ணோம்னா மைனாரிட்டி ஓட்டை இன்னும் கன்சாலிடேட் பண்ணலாம்னு சொல்லி தான் இப்ப திருப்பரங்குன்றத்தை எடுத்திருக்காங்க. இப்ப திருப்பி அடுத்தது வேற ஏதாவது ஒரு கோயில் ரெடியா வச்சிருப்பாங்க. இன்னும் 2-3 கோயில் வச்சிருப்பாங்க. எலெக்ஷனுக்கு முன்னால வரையும் அவங்க இந்த வேலை தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இதனால வந்து இந்து ஓட்டு தான் கன்சாலிடேட் ஆக போகுதுங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுக்கல இன்னும். கண்டிப்பா ஆகும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே பார்ப்போம் தமிழக அரசான போக்கு வந்து எப்படி இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கோர்ட்ல போய் கொட்டு வாங்கிட்டு வருது தமிழக அரசாங்கம். இன்னும் மாற்றிக்கல, தன்னை மாத்திக்கலைன்னா மக்கள் மாற்றுவாங்க 26ல அப்படிங்கிறத பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.